ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சி அமுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். குரண்டி வடக்கு தெரு பயலுக கண்ணன் மாடுப்பா. எந்த மாடு விளையாண்டாலும் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு இருக்கு. வாதி விளையாட மாட்டுக்கலாம். மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு குக்கர் போட்டு விட்டுருங்க டக்குன்னு. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்ற. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒத்தாள் இப்படி கொத்தா பிடிக்குமா? ஒத்தையா பிடி. பிடிக்கிறாள் பிடிச்சுக்க, பிடிக்காத படுத்துக்க, மத்தால தொந்தரவு பண்ணாத. அழகுடா தம்பி, அற்புதம்டா. எங்கெங்க இருந்து வந்தாப்புல திடீர்னு இந்த புடி பிடிக்கிற. ஐயோ அப்பா, தெரிக்க ஒரு நாள் கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. வேல் ராமூர்த்தியை கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. படித்துறை மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்புப்பா. மாட்டு வியாபாரி மலைப்பாண்டி மாடு கருப்பு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அழகுடா. மாட்டோட ஓனர் ஒதுக்கிக்கங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு. நீங்க நல்லா போகுது மாடு, அதை பத்தி பத்தி ஓட விடுறீங்க. மாடு விளையாண்டாலும் காராச்சும் வாங்கலாம். படித்துறை வேல்முருகன் மாடு, எம்பி குரூப்ஸ் மாடுப்பா. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. அருமையான வீரர், அருமையான காளை. இந்த தும்பளையும் நல்லா பிடிக்கிறாப்ல எங்க. ஐயோ அப்பா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். இந்த மாடு இதுக்கு மேல பிடிக்க முடியாது. வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. We we Rajan Chellappa சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாவீரன் ஜி ஆர் கார்த்திக் நினைவாக மதுரை வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே புதூர் சரவணன் மாடு. கே புதூர் சரவணன் மாடுப்பா. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக கே புதூர் சரவணன் மாடு, இளைஞரணி தலைவர் செயலாளர் சார் மாடுப்பா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் ஒரு தங்க காசு, விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. நல்ல மாடு பிடிச்ச காரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பு ஒரு காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பு ஒரு காரு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான வீரரியா, சூப்பர் வீரரியா. வாடா வாடா வாடா, தங்க பிள்ளைக்கு நாலஞ்சு பரிசு அள்ளி போடுங்கண்ணே. மதுரை உத்தங்குடி பல்சர் கிருஷ்ணன் மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு அமைச்சர் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை, நல்லா புடி விட்டுறாதுன்னு ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர், காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெற்றி பெற்றார்.
மாயா எலக்ட்ரிக்கல் மதுரை கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. கொம்ப பிடிக்காதீங்க பிரதர். அருமையான காளை, அருமையான வீரர். எனக்கு அந்த புடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ராசன் செல்லப்பா வழங்குவார் அண்டா.
சத்தமா கேட்கல கேட்கல. அவனியாபுரமே அதுலனா
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆகா,
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மூக்கணங்கிற அவுக்கல பிரதர், விட்டுருங்க பிரதர். ஆ அவுத்தாச்சு பிடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதம், விட்டுறாது, நல்லா பிடி தம்பி. மாண்புக்கு பத்திரப்பதி மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் அழகுடா, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டுரு தம்பி. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு இருக்கானே. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் அழகுடா, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிரதர், ஒரு ஆள் மட்டும் தான் பிரதர். ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போயிட்டீங்க. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்ற வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் பொட்டப்பாளையம் பாண்டியராஜா கோயில் மாடுப்பா.
மதுரை மேயர் இந்திராணி அவர்களுக்கும்
பாண்டியராஜா கோயில் மாடு.
காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் மாநகராட்சி போலீஸ்
புதுக்கோட்டை மாவட்டம் கிள்ளனூர் முத்து மாடு பத்தாயிரம் யா. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எஸ் ஆர் கோபி வழங்கும் ஆயிரம். பிடிச்சு பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றது. இந்த ஆயிரம் பணத்தை வாங்கிட்டு போயிருங்க. ஏ கே கண்ணன் மாடுப்பா. ஏ கே கண்ணன் மாடு பத்தாயிரம்.
கே கே கண்ணன் மாடு
மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்று பத்தாயிரம். ஒரு தங்க காசு இங்க வாங்கிக்கோங்க அமைச்சர்ட்ட.
அமைச்சர் வழங்கும் தங்க காசு.
ஒரு அண்டா, ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வழங்கும் ஒரு குக்கர்.
மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்களையும் மாண்புமிகு
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, அழகுடா, அற்புதம், விட்டுறாத, நல்லா பிடி. அருமையான வீரர், அருமையான காலை, சூப்பரா பிடிக்கிற சூப்பர் வீரர். ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத.
மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும்
அருமையான வீரர். அண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. வீரர் வெற்றி பெற்றாருப்பா, சூப்பர் வீரர். வீரர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கேட்கல, சத்தமா தெரிக்க விடலாமா?
கைத்தட்டு மாட்டுக்கு மாடுபிடி வீரருக்கு அமைச்சர் வழங்கும் தங்க காசு, திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஐநூறு ரூபா.
தெரிக்க விடலாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு கார். விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு கார். மேயர் சார்பா ரெண்டு பசுமாடு இருக்கு. மேயர் சார்பா ரெண்டு பசுமாடு இருக்கு. ஒரு ஆள் மட்டும் இத்தனை பேர் பிடிச்சா காரும் கிடையாது, பசுமாடும் கிடையாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அவனே அவரை பி கேஜி ஆனந்த் பிரதர்ஸ் மாடு. அழகுடா, அற்புதம்டா, காலை கட்டாமடா பிடி தம்பி. வீரோட முயற்சிக்கு வாழ்த்துக்கள். உள்ள இருந்து பிடிக்க கூடாது தம்பி, உள்ள இருந்து பிடிக்க கூடாது. ஒரு ஆள் ஒரு ஆள் உள்ள வந்து பிடிச்சா சொல்லிருங்கண்ணே. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விட்டுருங்க பிரதர். அருமையான மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு குக்கர். ஆட்ட முடிய லாஸ்ட் ரெண்டு நிமிடம். இந்த பேச்சுக்கு முதல் சுற்று முடிய இரண்டு நிமிடம். கொம்ப பிடிக்காது. சூப்பர், அழகுடா, அற்புதம்டா. ஐயோ அப்பா, தீயா பிடிக்கிறிய தம்பி, என்னடா அந்த புடி பிடிக்கிறிய. ஜி ஆர் கார்த்திக் நினைவாக தேனி மாவட்டம் எஸ் ஆர் டி தக்காளி. இந்த தக்காளியை பிடிக்கிற யாருன்னு பார்த்தலாம். தக்காளி பிடிக்க முடியாது பார்த்தா அந்த புடி பிடிக்கல. ஒரு ஆள் மட்டும் தம்பி. ரெண்டு பேரும் தக்காளியை பிடிச்சதுனால வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கொடி வெல்ல. குளமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு கொடி வெல்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காளை.
செங்குட்டுவா இங்க பாரு, செங்குட்டுவா.
வீரர் வெற்றி பெற்றார். லெப்ட் ரைட்டு வாங்கிக்கிட்டு இருக்கேப்பா, தொட்டு பாருன்னு கூப்பிடுது. வாடா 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 தங்க புள்ளை, இதுக்கெல்லாம் பயப்படாம வெளியில வா வாடா. கொட்டடிச்சு கோவில் அடிச்சு ஆட்டம் வரும், தப்படிச்சு தவில் அடிச்சாதான் நம்ம சாமி காலையே வரும். வாடா வெளியில வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று பேச்சு முடிஞ்சிருச்சு. மாட்டோட ஓனர் தங்க காசு வாங்கி பேச்சு முடிஞ்சிருச்சு.